இன்றைய நிகழ்ச்சிக்குள் போவதற்கு முன்பு நம் நிகழ்ச்சிக்கு வந்த கமெண்ட்டுகள் குறித்து ஒரு விளக்கம் தந்துவிடுகிறோம். இந்த நிகழ்ச்சி என்பது கத்தோலிக்கர்களுக்காக தயாரிக்கப்படும் நிகழ்ச்சியாகும். மாறாக இது ஒரு பல்சமய உரையாடல் இல்லை. எனவே இதில் கூறப்படும் கருத்துகள் மற்ற சமயங்களின் கோட்பாடுகளோடு முரண்படத்தான் செய்யும். முரண்பட்டால்தான் அது வேறு சமயமாகும். முரண்படவில்லை என்றால் ஒரே சமயம் ஆகிவிடும். நம் நிகழ்ச்சியில் உள்ள கமெண்ட்டுகளில் பெரும் பாதியை சேர்ந்த கமெண்ட்டுகள் வேறு சமய கமெண்ட்டுகளாக இருக்கின்றன. அதாவது மற்ற கிறிஸ்தவ சபைகள் என்று அழைக்கிறோம் அல்லவா, அவர்களுடைய சமயம் என்பது வேறு, கத்தோலிக்க சமயம் என்பது வேறு. கத்தோலிக்க சமய நம்பிக்கை என்பது மற்ற கிறிஸ்தவ சபைகள் என்று அழைக்கப்படும் கிறிஸ்தவ சமயங்களின் நம்பிக்கைக்கு நேர் எதிரானதாகும். கிறிஸ்துவின் பெயரிலேயே அவர்கள் நமக்கு எதிரான நம்பிக்கை உடையவர்களாக இருந்தாலும் கிறிஸ்துவின் பெயரை அவர்கள் பயன்படுத்துவதால் அவர்களை கிறிஸ்தவர்கள் என்று உலகம் அழைக்கிறது. அவர்களும் என்ன செய்கிறார்கள் என்றால் தங்களையும் கிறிஸ்தவர்கள் என்று அழைத்துக் கொள்கிறார்கள். கத்தோலிக்கர்களையும் கிறிஸ்தவர்கள் என்று அழைத்து கொண்டு அவர்களுடைய நம்பிக்கையை சேர்ந்தவர்கள் என்று நினைத்து கொள்கிறார்கள். அதனால்தான் முரண்பாடு குறித்து நாம் பேச வேண்டி இருக்கிறது. இவ்விரண்டு பிரிவும் ஒரே சமயத்தில் உள்ள உட்பிரிவு இல்லை. உட்பிரிவு என்பது போல் காட்டி அவர்களுடைய கோட்பாடுகளை கத்தோலிக்கர்களுக்கும் போதித்து கத்தோலிக்கர்களின் நம்பிக்கையை மாறச் செய்து மதமாற்றம் செய்யும் ஒரு தளமாக நம் நிகழ்ச்சியை பயன்படுத்தி கொள்ள பார்க்கிறார்கள். இந்த இடத்தில்தான் கத்தோலிக்கர்கள் எச்சரிக்கையாக இருந்து வேற்று மத நம்பிக்கையாளர்களின் கமெண்டாக அவர்களுடைய கமெண்டை பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு இந்து மத போதனை நிகழ்ச்சியையோ இஸ்லாமிய மத போதனை நிகழ்ச்சியையோ நாம் பார்க்கும்போது அதில் அவர்களை புண்படுத்தும் விதத்தில் கமெண்ட் சொல்வோம் என்றால் அது ஆண்டவர் இயேசுவுக்கு விரோதமாக செய்யும் அயோக்கிய செயல் ஆகும். அதை எப்படி ஆண்டவர் இயேசு சொல்கிறார் என்றால், நமக்கு எதிராக இல்லாதவர் நம்மை சார்ந்தவர் என்று சொல்கிறார். எனவே இந்து மத நம்பிக்கையாளரோ இஸ்லாமிய நம்பிக்கையாளரோ கத்தோலிக்கர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. எனவே அவர்கள் ஆண்டவர் இயேசுவுக்கு சார்பாக இருப்பவர்கள். ஆனால் மற்ற கிறிஸ்தவ நம்பிக்கை உடையவர்களோ, அதிலும் குறிப்பாக இந்த கமெண்ட் மூலமாக நம்மை புண்படுத்த நினைப்பவர்களோ நம்மை புண்படுத்தவில்லை, மாறாக நாம் இயேசு கிறிஸ்து என்று நம்பிக்கொண்டிருக்கும் நற்கருணை ஆண்டவரை புண்படுத்துகிறார்கள். எனவே இங்கே ஐரணியாக என்ன நடக்கிறது என்றால், இயேசுவின் பெயரை வைத்துக்கொண்டு இயேசுவுக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்று முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அவர்களுடைய கமெண்ட்டுகளை நாம் பொருட்படுத்தக்கூடாது. அதாவது பைபிளை மட்டும் கடைபிடி, மாதாவை நம்பாதே, நியாய தீர்வை போன்ற வார்த்தைகள் எல்லாம் அவர்கள் பயன்படுத்தி நம்மையெல்லாம் சாத்தான் பக்கம் இழுக்க பார்க்கிறார்கள். எப்படியெனில், அவர்கள் கூறும் சாத்தான் என்பது வேறு, கத்தோலிக்க திருச்சபை கூறும் சாத்தான் என்பது வேறு. அவர்களை பொறுத்தவரையில் சாத்தான் என்றால் மனித சட்டத்தை மீற வைப்பவன் ஆவான். மார்க்கு 7:7 படி. கத்தோலிக்க நம்பிக்கையின் சாத்தான் என்பவன் யார் என்றால், கடவுளிடம் அவருடைய பிள்ளையாகும் உரிமையை கேட்காமல் செய்ய அனைத்து செயல்களையும் செய்பவன் சாத்தான். யோவான் 1:12 படி. எனவே இதுதான் அந்த முரண்பாடு. இதனால்தான் அவர்களுடைய கமெண்ட்டுகள் நம்மை புண்படுத்துகின்றன. அதேபோல் நம்முடைய நிகழ்ச்சிகளும் அவர்களுக்கு பொறுக்க முடியா நிலையை தருகிறது. இந்த பொறுக்க முடியா நிலையின் வெளி அடையாளம்தான் அவர்களுடைய இந்த கமெண்ட்டுகளெல்லாம். அதனால்தான் அவற்றை பொருட்படுத்த வேண்டாம் என்று கூறுகிறோம். அதாவது அவர்கள் வேறு நம்பிக்கையிலும் நாம் வேறு நம்பிக்கையிலும் இருந்து கொண்டு பேசினால் அங்கே வாதம்தான் ஏற்படுமே தவிர புரிதலுக்கு வழி பிறக்காது. எனவே இது போன்ற சூழலை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமென்றால், அவர்களுடைய கமெண்ட்டுகளெல்லாம் அவர்களுடைய நம்பிக்கையின்படி சரியானவைதான். அதேபோல் நம்முடைய நிகழ்ச்சியின் கருத்துக்கள் எல்லாம் நம்முடைய நம்பிக்கையின்படி சரியானவை ஆகும். இதிலிருந்து வேறொன்றும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த போட்டிக்கான கேள்விகள் கேட்கும் பொழுது அடிக்கடி சாத்தான் என்ற வார்த்தை பயன்படுத்துகிறோம். அந்த சாத்தான் என்ற வார்த்தை மற்ற சமயங்களில் கூறப்படும் சாத்தானை குறிக்கும் வார்த்தை அல்ல. நம் கருத்துகளின்படி சாத்தான் என்று சொல்லும் போதெல்லாம் எதை சாத்தானாக பார்க்க வேண்டும் என்றால், நாம் கடவுளால் தத்தெடுக்கப்படாமல் செய்யக்கூடிய நபர் என்று மட்டுமல்லாமல், ரோமையர் 8:6 படி ஊனியல்பு நாட்டம் என்பதும் சாத்தான். மார்க்கு 7:7 படி கோட்பாடுகளாக நம்பப்படும் மனித சட்டமும் சாத்தான். மார்க்கு 7:9 படி நற்கருணை நம்பிக்கைக்கு எதிரான கருத்துகளும் சாத்தான். இந்த புரிதலுடன் நாம் இப்போது அடுத்த கேள்வியாக உள்ள எட்டாவது கேள்வியை பார்ப்போம். அந்த கேள்வி பின்வருமாறு: சாத்தானுக்கு எதிராக நிலைப்பாடு எடுக்கும் போப்பாண்டவராகிய திருத்தந்தையை நாம் பின்தொடர வேண்டுமா, அல்லது சாத்தானுக்கு உதவும் நிலைப்பாடு எடுக்கும் ஆயர்களையும் அருட்தந்தையர்களையும் ஒரு கத்தோலிக்கர் பின்தொடர வேண்டுமா? இதில் சாத்தானுக்கு எதிராக நிலைப்பாடு எடுக்கும் போப்பாண்டவர் என்றால் என்ன என்று பார்க்க வேண்டும்.
நாம் ஏற்கனவே சாத்தான் குறித்து பார்த்திருக்கிறோம். அதாவது கத்தோலிக்க நம்பிக்கையில் சாத்தான் என்பது வேறு, மற்ற கிறிஸ்தவ நம்பிக்கையில் சாத்தான் என்பது வேறு. கத்தோலிக்க நம்பிக்கையின் அடிப்படையில் சாத்தான் என்றால் வளமை நற்செய்தியை அறிவிப்பவன் ஆவான். அதாவது தூய ஆவி என்று பெயர் வைத்துக்கொண்டு திருவிவிலியத்தை வாசிக்க தூண்டும் ஒரு ஆவி என்ன செய்யும் என்றால், அதை வாசிப்பவர்களிடையே வளமை நற்செய்தியாக அந்த திருவிவிலியத்தை புரிந்து கொள்ளும்படி தூண்டுதல் கொடுப்பான் அந்த ஆவி. இது போன்று தூண்டுதல் பெற்ற நபர்கள் அநேக குருக்கள் இருக்கிறார்கள். இந்த குருக்கள்தான் தங்களையே புரொகரசிவ், அதாவது முற்போக்கு குருக்கள் என்று தங்களை அழைத்து கொண்டு விடுதலை இறையியலை போதிப்பார்கள். அதோடு நில்லாமல் இவர்களை வழிநடத்தும் அந்த வளமை நற்செய்தி ஆவியை நம்பாமல் சிலுவை நற்செய்தியின் ஆவியாகிய தூய ஆவியானவரை நம்பி அவருடைய தூண்டுதலால் திருவிவிலியத்தை புரிந்து கொண்டவர்களை பழமைவாதிகள் என்று முத்திரை குத்தி இழிவுபடுத்துவார்கள். இப்படிப்பட்ட வளமை நற்செய்தியை நம்பும் குருக்கள்தான் போப்பாண்டவரை குறை கூறி பெரும் பிரிவினையை ஏற்படுத்த பார்ப்பார்கள். உதாரணத்திற்கு கூட நமது நிகழ்ச்சியின் கமெண்டை பார்த்தால் அதில் ஒரு கமெண்ட் என்ன சொல்கிறது என்றால், இங்கெல்லாம் பங்கு தந்தையே இயேசு, இயேசுவே பங்கு தந்தை, இதை மறுதளித்தால் நீங்களே அந்தி கிறிஸ்து என்று ஒரு கமெண்டை பார்க்கிறோம். இதிலிருந்து நமக்கு என்ன புரிகிறது என்றால், பங்கு தந்தையை கடவுளாக பார்க்கும் பங்கு மக்களும் உலகில் இருக்கிறார்கள் என்று புரிகிறது. இப்படிப்பட்ட மக்களின் பங்கு தந்தையாக இந்த வளமை நற்செய்தி குருக்கள் இருந்தால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அந்த பங்கு மக்கள் அனைவரையும் வளமை நற்செய்தியை நம்புகிறவர்கள்தான் மீட்பு பெறுவார்கள் என்று கத்தோலிக்க மறைக்கல்விக்கு எதிராக போதித்து திருத்தந்தைக்கு எதிராக நிலைப்பாடு எடுக்க வைப்பார்கள். இந்த செயல் சாத்தானுக்கு உகந்த செயலாக எப்படி மாறுகிறது என்றால், அந்த பங்கு மக்கள் அனைவரையுமே கடவுளின் உறவு வேண்டாம் என்றும் வளமை மட்டும் போதும் என்றும் நிலைப்பாடு எடுக்க வைப்பது என்பது சாத்தானின் இலக்கை நிறைவேற்றி தரும் செயலாகும். எனவேதான் இது போன்று தூண்டுதல் கொடுத்து செயல்படும் ஆவியை தூய ஆவியாக பார்க்க கூடாது. ஆனால் உலகம் அப்படிதான் பார்க்கிறது. எனவே இதை வேறுபடுத்தி காட்டத்தான் உண்மையான தூய ஆவியானவரை கடவுளுடைய கத்தோலிக்க ஆவி என்று நம் நிகழ்ச்சிகளில் நாம் அழைக்கிறோம். கிரேசி டோம்னிக் என்பவர் கூட இந்த கேள்வியை கமெண்டில் கேட்டிருந்தார். அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தூய ஆவியார் என்று பெயர் வைத்து கொள்ளும் ஒரு ஆவியை தூய ஆவியார் என்று அந்த பெயரை வைத்து நம்பாமல் அவருடைய செயலை வைத்து தூய ஆவியாரா என்று கண்டறிந்து அதன் பின் நம்ப வேண்டும்.
அது இயேசுவின் பெயரிலேயே வந்தாலும் அது தூய ஆவி அல்ல. இதை அறிந்து செயல்படுகிறவர்கள்தான் பழமைவாத குருக்கள் என்று பெயர் சூட்டப்படுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது சாத்தானுக்கு எதிரான நிலைப்பாடு என்றால் என்ன என்று பார்க்க வேண்டும். அது என்னவென்றால், இந்த கடவுளுடைய கத்தோலிக்க ஆவியாக இல்லாமல் சாத்தானுடைய பெந்தகோஸ்து ஆவியாக அல்லது சாத்தானுடைய வளமை நற்செய்தி ஆவியாக இருக்கக்கூடிய ஆவியைத்தான் சாத்தான் என்று அழைக்கிறோம். எனவே இப்படிப்பட்ட ஆவிக்கு எதிராக நிலைப்பாடு போப்பாண்டவர் எடுக்கிறார் என்று சொன்னால் வளமை நற்செய்தி குருக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை போப்பாண்டவர் எடுக்கிறார் என்று பொருள்படும். இது கடவுளுக்கு ஏற்புடையதா என்று பார்க்க வேண்டும். நம்மை பொறுத்தவரை இது கடவுளுக்கு ஏற்புடையதுதான். ஆனால் வளமை நற்செய்தியை போதிக்கும் அருங்கொடை குருக்களுக்கும் அருங்கொடை ஆயர்களுக்கும் திருத்தந்தை இப்படி சாத்தானுக்கு எதிராக செயல்படுவது என்பது இந்த அருங்கொடை ஆயர்களை பொறுத்தவரை திருத்தந்தை கடவுளுக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கிறார் என்று கூறுவார்கள். சுருக்கமாக கூறப்போனால், வளமை நற்செய்தியை நம்புவோராக பங்கு மக்களோ மறைமாவட்ட மக்களோ மாறும் பொழுது அவர்கள் வேறு ஒரு மதத்திற்கு மாறிவிட்டதாகத்தான் கடவுள் பார்க்கிறார். 2 தெசலோனிக்கர் 2:7-12 வரை உள்ள வசனத்தின்படி. எனவே நாம் யாரை பின்தொடர்வது என்று தெரிந்து கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த வளமை நற்செய்தி குருக்களை அணுகி, அதாவது தங்களையே முற்போக்கு குருக்களாக காட்டிக் கொள்கிறார்கள் அல்லவா, அவர்களை அணுகி திருத்தந்தை எந்த விதத்தில் சாத்தானுக்கு உதவும் நிலைப்பாடு எடுக்கிறார் என்று கேள்வி கேட்க வேண்டும். அந்த கேள்விக்கு சரியான விடையை மேற்கோளுடன் காட்டிவிட்டால் அருட்தந்தையை பின்தொடரலாம். அதற்கான விளக்கம் தர முடியாத குருவாக இருப்பாரென்றால் அவரை பின்தொடராமல் திருத்தந்தையை பின்தொடர வேண்டும். இது போன்று முயற்சி செய்து யாராவது அருட்தந்தையை பின்தொடர்வதற்குரிய பதிலை வெற்றிகரமாக பெற்றால் அந்த நபருக்கு 5000 ரூபாயும் அந்த விளக்கம் தந்த அருட்தந்தைக்கு 10,000 ரூபாயும் பரிசு வழங்கப்படும்.